வணக்கம், பிராபியரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் 98. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக வஞ்சகர் செயலிலிருந்து பாதுகாப்பு பெற உதவும். தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரருக்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்தெங்கே மெய் வந்த நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியாமட பூங்குயிலே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, தையலே, பெண்களில் சிறந்தவளே, நீ முன்னர் வந்து உன்னுடைய திருவடி தாமரைகளில் தலையில் சூடிய சிவபெருமானுக்கு கையில் இருந்த தீயும் திருமுடி மேல் இருந்த கங்கையும் மறைந்ததெங்கே? உண்மை தங்கும் நெஞ்சில் அன்றி ஒருபோதும் வஞ்சகர்களில் பொய் தங்கும் நெஞ்சில் புகுந்து தகாத பூங்குயில் போன்றவளே. அபிராமி தாயானவள் உண்மை பொருந்திய நெஞ்சை தவிர வஞ்சகர்களுடைய பொய் மனதில் ஒருபோதும் வந்து புகுந்திரமாட்டாள் என்பதே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.